நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். இன்றைய பொழுது பொது வெளிச்சம் நிகழ்ச்சியில் நாங்கள் பிரித்தானிய தமிழர் பேரவையின் சார்பிலும் உலக தமிழர் பேரவை சார்பிலும் தமிழ் மாணவர் பேரவை என்கிற அமைப்பிலிருந்து இப்போது பிரித்தானிய தமிழர் பேரவையோடு பணியாற்றுகிற சதீசீலன் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் பல விடயங்களை நாங்கள் உரையாடலாம். விட்ட இடத்திலிருந்து உரையாடலை நாங்கள் கொண்டு வர வேண்டும். இப்போது நான் மீண்டும் ஃபாதர் உங்களிடமிருந்து நான் இந்த இந்த உரையாடலை ஆரம்பிக்க வேண்டும். இப்போது உலகத் தமிழர் பேரவையில் நீங்கள் உங்களுடைய அரசியலில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பலவிதமான அமைப்புகள் இருந்து அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று உலக தமிழர் பேரவை ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சில அமைப்புகளை மட்டும் கொண்டதாக ஒரு தனி அமைப்பாக இயங்குவதான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
பாரிஸ் நல்ல நடந்தது ஆயத்த கூட்டம். அதிலே தெரிவு செய்யப்பட்ட தலைவர் வந்து திருவாளர் டாக்டர் எதிர்வீரசிங்கம். பிறகு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது லண்டன் பார்லிமெண்ட்லே. அதிலே தான் நான் தலைவராக வந்தேன். அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. அப்போ இந்த பாரிஸ் கூட்டத்திலே தான் எங்களுடைய யாப்பு தயாரிக்கப்பட்டு பிறகு இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது அப்போ தொடக்கத்தில் இருந்த பதினாலு பன்னெண்டு நாடுகளில் இப்போ குறைந்து போயிருக்கின்றன. துவக்கத்திலிருந்தே எங்களுடைய வெப்பேஜில் எங்களுடைய நோக்கங்கள், விஷன், மிஷன் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு மாற்றம் இல்லை. அப்போ இன்றைக்கும் வாசி வாசிக்கலாம் இல்லையா? ஆனால் இது வந்து முள்ளிவாய்க்கால் முடிந்த பின்பு தொடங்கப்பட்டது. நான் தமிழிலே ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன், முடிந்த முடிந்த முள்ளிவாய்க்காலும் தொடரும் போராட்டமும்.
உண்மையில் எத்தனை எத்தனை அமைப்புகள் ஓ தொடரும் போராட்டம் தொடர்கிறது.
ஓ முள்ளி
சரி ஃபாதர், எத்தனை அமைப்புகள் இருக்கிறது ஜிடிஎஃப்ல? ஜிடிஎஃப்ஐ பொறுத்த வரைக்கும் இன்னும் உண்மையில் எத்தனை அமைப்புகள் உங்களோடு இருக்கின்றார்கள்?
இன்றை இன்றைக்கு இருக்கிறது குறைவு தான். இன்றைக்கு அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, நார்வே
ம் ஆரம்பித்து வைத்த பிரித்தானியா அதில் இல்லை என்று சொல்கிறீர்கள்.
அவர்கள் விலகி கொண்டார்கள். நாங்கள் விலை திறன் இல்லை, அவர்கள் விலகி கொண்டார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்?
என்ன காரணத்துக்காக சதீசீலன், நீங்கள் என்ன காரணத்துக்காக பிடிஎஃப் ஜிடிஎஃப் இருந்து விலகி கொண்டது?
அது என்னடா கேட்க
எனக்கு தெரிந்த அளவில், அதாவது பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய பிரதிநிதிகளுக்கு தெரியாமல் தான், அதாவது அது ஃபாதருக்கு தெரியுமோ தெரியவில்லை, குறிப்பாக சுரேன் சுரேந்திரன் சில பகிரங்கமான ஸ்டேட்மெண்ட்கள் விடும் பொழுது அவர்களுக்கு அதை பற்றி சொல்வதும் இல்லை, அவர்களுடன் கலந்தாலோசிப்பதும் இல்லை.
அந்த உலக தமிழர் பேரவையினுடைய அங்கத்தினரோடு கலந்தாலோசிக்காமல் அவர் அறிக்கைகளை விட்டிருக்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இல்லையா?
கல அறிக்கைகளை அதில் இருந்துதான் இந்த பிரச்சனை தொடங்கியது என்று நினைக்கிறேன். அது போக போக பெரிதாகி பிரித்தானிய தமிழர் பேரவைக்கும் ஜிடிஎஃப்க்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அவர்கள் எங்களை கலந்து ஆலோசிக்காமல் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் த தனியாக செயல்படுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு தான் எனக்கு தெரிந்தளவு.
அது
உண்மையில் ஒரு அது ஒரு உலகத்தமிழர் பேரமைப்பு என்று உருவாக்கப்படுகிற பொழுது இந்த அமைப்புகளுடைய குடையாக அமைப்பில் ஒருங்கிணைப்பாக தான். அப்படி இருக்கிற பொழுது எப்படி நீங்கள் சில அமைப்புகளை கன்சல்ட் பண்ணாமல் அவர்கள் ஆலோசிக்காமல் ஒரு தனிக்கு அவரே ஒரு எதேச்சாதிகார போக்கு இல்லையா ஃபாதர்?
அப்படி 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 அவர்கள் அவர்கள் அனுப்பிய கடிதத்தில் அப்படித்தான் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் அது எவ்வளவுக்கு உண்மை என்பதை நீங்கள் என்னிடம் தான் கேட்கணும்.
ம் உங்களிடம் தான் நாங்கள் இப்போது கேட்கிறோம்.
நான் அதை மறுப்பேன். அப்படி என்று நாங்கள் ஒழுங்காக ஒரு ஒரு மாதத்தில் ரெண்டு தடவையாவது டெலிஃபோன் கான்ஃபரன்ஸ் வச்சு கன்சல்ட் பண்ணி தான் சேர்ந்தாங்க. ஆனால் இது வந்து இது வந்து ஒரு தனித்தன்மை கொண்ட ஒரு அமைப்பு. இது வந்து உலகத்திலே தமிழ் அமைப்புகள் எத்தனையோ இருக்கின்றன, அவைகளைப் போல் ஒரு அமைப்பல்ல. முதல் முறையாக ஒரு கூடிய நெட்வொர்க் ஆர்கனைசேஷன்.
ஆனால் அங்கத்தினர்களுடைய அனுமதி இல்லாமல், அங்கத்தினர்களோடு ஆலோசிக்காமல், குறிப்பாக அதனுடைய மிக முக்கியமான அங்கத்தினராக இருந்த பிரித்தானிய தமிழர் பேரவை, ம் அது ஒரு மிக முக்கியமான அது அதுதான் பிரித்தானியாவில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
நெட்வொர்க் என்று சொன்னால் எங்களுக்கு சொல்ல இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது. அப்படி சொல்ல
சுரேஷ் சுரேந்திரன் பிரித்தானிய தமிழர் பேரவையுடைய பிரதிநிதியாகத்தான் பிடி ஜிடிஎஃப்க்குள் வந்தார் இல்லையா?
அது அப்படி சொல்ல முடியாது. நான் வந்து பிடிஎஃப்ல ஃபார்மேஷனில் நானே இருந்தேன். நான் இப்போ இருக்கிற ஆட்கள் முதல் நானே இருந்தேன்.
ம்
அப்போ என்ன சொல்கிறது கேளும். இது வந்து இந்த அமைப்புகள் வந்து பல அமைப்புகள் இருந்திருக்கின்றன. அந்த அமைப்புகள் மாத்திரம் ஒரு நெட்வொர்க் என்று வரையக்குள்ள இந்த நெட்வொர்க்குக்கு வந்து ஒரு அது மக்கள் ஆயிரம் பத்தாயிரம் மக்கள் அங்கத்தினராக கொண்ட ஒரு அமைப்பு அல்ல ஜிடிஎஃப். உலகத்தமிழர் பேரை வந்து மற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளை
இல்லை, அதுதான் பிரித்தான் அமைப்புகளுடைய அமைப்புகளினுடைய கூட்டமைப்பாக இது உருவாகிறது என்று சொல்லி சொன்னால் அதனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்படாமல் முடிவுகள் எடுக்கிறன்ற ஒரு அங்கத்தினர் குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைக்கிறார்.
பிரதிநிதியை ஆ அது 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 தினேஷ், நீங்கள் பிழையானது. அதை பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ணுறேன்னா கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும். ஏனென்றால் இது வந்து என்ன விதமாக மற்ற நாடுகளில் அங்கத்தவர்களும் இருக்கின்றார்கள். அமெரிக்கா, கனடா அவர்களும் அதிலே பங்கு இருக்கின்றார்கள்.
கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட முப்பது அமைப்புகள் என்று நினைக்கிறேன் வந்திருந்து தான் உலக தமிழர் பேரவை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது
அப்போ அவர்களுக்கு தெரியாமல் சே சே முப்பது ரெண்டு இல்லை, சே சே முப்பது இல்லை, பதினாலு தான் இருந்தது. முப்பது எங்கே?
பதினாலு அமைப்புகள்.
ஓ அது மலேசியா.
சரி, இன்றைக்கு பதினாலு அமைப்புகளில் இப்போது ஆறு அமைப்புகள் இருக்கிறதா சொல்கிறீர்கள். அப்படி நீங்கள் ஏற்கனவே இதே போல முரண்பாடுகளோடு தான் மற்ற அமைப்புகளின் வழியில் சென்று இருக்கிறதா என்று கேட்கிற பொழுதோ நீங்கள் உறுப்பினர்களுடைய நோக்கத்துக்கு முரணாக இருந்த காரணத்தினால் தானே உறுப்பினர்கள் விலகி போயிருப்பார்கள்.
ஓ அப்போ காரணம் காரணம்
நிச்சயமாக
சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்கள் உங்களை பார்வை நீங்கள்.
நிச்சயமாக நான் எனக்கு இது இந்த உண்மையில் இது உண்மையான இது பிரதான பேரவை இந்த கோஆர்டினேட்டர் கேட்கணும் என்று எனக்கு இது உண்மையான தெரியாது. நான் கேள்விப்பட்ட வகையில் சுரேன் சுரேந்திரன் சொல்லாமல் முடிவுகள் எடுத்ததும்
ஒரு ஆளை பற்றி வச்சு கதைக்கிறது சரியில்லை. ஒரு ஆள் ஒரு ஆளை பற்றி குற்றஞ்சாட்டி கதைக்கிறது சரியில்லை.
நான் நினைக்கிறேன் சிலரை சந்தித்தது கூட சொல்லாமல் சொல்லி போய் சந்தித்ததும் வந்து
நீங்கள் தலைவர் என்கிற அடிப்படையில் உங்களிடம் தான் இந்த விமர்சனம் வந்திருக்கும் இல்லையா?
குற்றச்சாட்டாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் எல்லோரோடையும் பேசக்கூடிய ஒரு ஃபாதர், இப்போது பிரித்தானிய தமிழர் பேரவை தான் எல்லோரும் உங்களிடம் தான் பேசுவார்கள் இல்லையா?
உலக உலகத்தமிழர் பேர உலக த அதான் சொல்கிறேன், உலகத்தமிழர் பேரவை நடந்த காரியம் முழு காரியங்களுக்கு நானே பொறுப்பு. ஒரு தனிப்பட்ட ஆளை குற்றம் சாட்டு நீங்கள் சொல்வதா இருந்தால் என்னிடம் நானே சொல்லுகின்றேன் வடிவாக. அந்த அமை பல அமைப்புகளின் அங்கத்தினர்கள் பிரதிநிதிகளைத்தான் நாங்கள் ஆலோசிக்கிறது. அதிலே பிரித்தானிய த தமிழர் பேரவை தனக்கு ஒரு விசேஷ இடம் கேட்பது சரியல்ல, விளங்கிச்சா? அது அது அமெரிக்காவாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், இதாக இருக்கலாம். ஆனால் நானே அடிக்கடி லண்டன் கூட்டங்களில் சொல்லியிருக்கின்றேன், பிரித்தானியா எங்களுடைய பிரச்சனையோடு நல்லா பின்னி பிணைந்து சரித்திர சம் பங்காளியாக இருக்கின்றது. ஆகையினாலே பிரித்தானியா முன்னணியிலே நிற்க வேண்டும் போராட்டத்திலே. அதோடு பிரிட்டனிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களும் முன்னணியில் நிற்க வேண்டும். அந்த முக்கியத்துவத்தை நானே சுட்டி காட்டியிருக்கேன்.
பொது சுரேன் என்கிற ஒரு தனிநபரை பற்றி நாங்கள் பேசவில்லை.
இந்த சுரேன் அதை பற்றி இதில் கதைக்கிற சரி
அதை அதான் சொல்லுவார், சுரேன் என்கிற ஒரு தனிநபரை பற்றி நாங்கள் பேசவில்லை. அங்கே நடந்த அத்தனைக்கும் நான் தான் பொறுப்பு என்று தலைவர் என்கிற அடிப்படையில் நீங்கள் பொறுப்பெடுக்கிற பொழுதோ உறுப்பினர்களுக்கு சொல்லாமல் சந்திப்புகளை மேற்கொண்டது, உறுப்பினர்களுக்கு சொல்லாமல் அறிக்கை விட்டதுக்கு நீங்கள் தானே பொறுப்பில்லை.
நான் சொல்றேன், நான் பொறுப்புங்க. அப்படி நடக்கவில்லை, அப்படி நடக்கவில்லை, அப்படி நடக்கவில்லை, அப்படி நடக்கவில்லைன்னு நான் மறுக்கிறேன்.
ஏன் அப்படி செய்கிறீர்கள்? சகலவற்றையும் சொல்லித்தான் செய்திருக்கிறேன்.
ஆஃப்கோர்ஸ், கட்டாயம், நிச்சயமாக. ஒரு தரம் கேளு,
சரி, சகலவற்றையும் சொல்லித்தான் செய்கிறது என்று சொல்லி சொன்னால் சத்தியசீலானவர்களை பிரித்தானிய தமிழர் பேரவை ஏன் ஏன் அதிலிருந்து வெளியேற வேண்டும்?
சொல்லாமல் நாங்கள் இரகசியமாக ஒன்று
இதுக்கு அதாவது அவருக்கு ஃபாதருக்கு எல்லாம் தெரிந்துதான் செயல்பட்டார் என்று சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேணும், அவருடைய ஏற்றுக்கொள்ள வேணும்.
ஓ ஒன்று அப்புறம் அதை ஏற்றுக்கொள்ளாடி அப்புறம் என்னத்துக்கு
ஆனால் இங்கே எங்கே இந்த பிரச்சனைகள் வந்தது என்பதை நாங்கள் ஆரம்ப ரீதியாகவோ அல்லது அடிமட்டத்திலிருந்து தான் இந்த இதுகளை பற்றி பேச வேணும். ஆனால்
சொல்லித்தான் செய்தேன்னு சொன்னால் அப்போ அவர்கள் பிரித்தானிய தமிழர் பேரவை அனுப்பிய கடிதத்துக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்று சொல்லவில்லை.
அதை அவர் விட்டு விலகிறான்னு சொன்னார்கள், அதுக்கு என்ன சொல்கிறது பதில்?
அப்போ விலகி போகிறோம்னு சொல்லி ஒரு அமைப்பு விட்டால் நீங்கள் விலகி போன்னு விடுவீங்களா?
அவ்வளோதான். சரி சரி, நான் வந்து
அப்போ உருவாக்கப்பட்ட ஒரு
அது ஏன் என்று
விலை
நெட்வொர்க்கான ஒரு அமைப்பு
கேட்கவில்லை.
விலை போயிட்டோம், விலை விலை விட்டோம்னு சொல்லி அறிவிக்கிறார்கள் ஒழிய அதுக்கு பிறகு நான் அவர்கள் கூட்டத்திலே போய் பங்கேற்றிருக்கணும். நமக்கு சரித்திரம் தெரியாமல் கதைக்கப்படாது இல்லையா?
இல்லை. இப்போ நீங்கள் ஒரு தலைவர் என்ற முறையில்
நீங்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்கும் அமைப்பில் உறுப்பினராக இருப்பதற்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது இல்லையா ஃபாதர்?
நீங்கள்
நீங்கள் இப்போது நாடு கடந்த அரசாங்கத்திற்கு கூட்டத்துக்கு போவீர்கள்,
இன்றைக்கும் எனக்கு ஒரு கோபதான் ஒன்றுமே இல்லை பிரித்தானிய வீரர் அவங்களோட. நான் வந்து ஒரு அங்கத்தினர் விலகி போகிறேன் என்று அறிவித்தால் அதை ஏற்றுக்கொண்டேன், அவ்வளோதான்.
அதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஏன் விலகி போனீர்கள் என்று கேட்டீர்களா?
இது என்ன ஒரு இப்படி கணம் அப்படி ஒருவர் தான் அப்படி வேறு யாருக்களும் விலகி போயிருக்கலாம். மலேசியா
ஆ வேலை அப்போ அப்போ விலகி போகிறவர்கள் விலகி போகிறவர்கள் போகலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்தது.
அவர்களுக்கு எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இணங்காவிட்டால் அது மலேசியாவாக இருக்கலாம், ஸ்வீடனாக இருக்கலாம், விலகி இருக்கின்றார்கள். அது நட யதார்த்தம். அதை என்ன செய்கிறது?
அப்போ உங்களிடமிருந்த பதினான்கு அமைப்புகளில் பெரும்பான்மையானவர்களை விலகி போய்விட்டார்கள். ஆக சிறுபான்மையாக இருக்கிற நீங்கள் கட்டுப்பாடை விதிக்க முயற்சித்திருக்கிறீர்கள் பெரும்பான்மையான அமைப்புகளோடு இல்லையா ஃபாதர்?
நீங்கள் இப்போ என்ன சொல்ல வாரீங்க எனக்கு விளங்க இல்லை.
இல்லை, பதினான்கு அமைப்புகள் உருவாக்குற பொழுதோ இன்று ஆறு அமைப்புகள் இருக்கின்றன, எஞ்சியவை எட்டு அமைப்புகள் விலகி போய்விட்டன என்று சொல்லி சொன்னால்
என்ன மன வருத்தம், அது மன வருத்தம்.
மனவிருத்தம். அப்போ அந்த ஆறு பேர் இருந்து கொண்டு எட்டு பேர் எஞ்சிய எட்டு பேருடைய விருப்பத்துக்கு முரணாக செயற்படுவது கூட சரி என்றுதான் உங்களுக்கு பட்டிருக்கிறது.
முரணாக செய்யப்படுறதில்லை. நாங்கள் ஒரு நாள் முரணாக செய்யப்படவில்லை. இது என்ன முரணாக செய்யப்படுறோம்?
ம் ம்
நாங்கள் வந்து எப்போதும் ஒத்துழைப்போம், ஒருத்தருக்கு முரணாக போகிறதில்லை. நான் திரும்ப திரும்ப என்னுடைய நேர்காணலிலே கூறியிருக்கின்றேன், விளக்கியும் இருக்கின்றேன். நான் வந்து ஆல் இன்க்ளூசிவ், எல்லாரையும் அரவணைக்கும் தன்மை. இன்றைக்கும் உங்களுடைய யூடியூப்
எல்லோரையும் எல்லோரையும் அரவணைக்கிற ஆக்கள் ஒரு ஒரு பெரிய அமைப்பு ஒன்று, பிரித்தானியாண்ட ஒரு பெரிய அமைப்பு ஒன்று விலகி போகிறோம் என்று கடிதம் தந்த வேளையில் அதை ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு எண்ணம் தான் இருக்க வேண்டும்.
அரவணைத்தவர்களே அங்கே இல்லை தானே ஃபாதர்? அதான் நான் கேட்கிற கேள்வி. ம் ம்
அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு எண்ணம் இருந்திருக்கக்கூடாது.
நீங்கள் தமிழ் நீங்கள் விளங்காத விஷயத்தை பற்றி கதைக்க எனக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சரி
ஏன் ஃபாதர், ஏன் அவருக்கு விளக்கம் இல்லைன்னு சொன்னீங்க?
இல்லை இல்லை நாங்கள் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்த நாங்கள் மக்களை ஒன்றிணைத்த இதுலேயும் நாங்கள் செயல்பட்ட நாங்கள் எல்லா அமைப்புகளையும் ஒன்றிணைத்து பொங்கு தமிழ் எல்லாம் செய்த நாங்கள் ஒரு ஒரு ஆக்கள் விலை மாறுபட்ட கருத்துக்கள் இருந்திருக்கும் எங்களுக்குள்ளேயும், எங்களை இதிலிருந்தும் விலகி போயிருந்திருக்கிறார்கள்.
அவர் அவர் சரியான கேள்வி தானே கேட்க.
நாங்கள் என்ன நேரம்னா கதைச்சு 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 அவைகளை உள்ளுக்கு தான் கொண்டு வரோம். நாங்கள் விலகி போகிறாக்களை விலகி போறண்டு விடுவது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இவை எங்களுக்கு தேவையில்லை என்று விடுறது என்ற ஒரு கருத்தாக தான் இருக்கும். விலகி போறாக்களை விலக்கி விட இயலாது. அதுக்கான நீங்கள் காரணம் கேட்டிருக்க வேணும். அப்போ அவன் சொன்ன காரணம் சரி என்றபடியே தான் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை.
ஆக இந்த இடத்தில் ஃபாதர் நாயக்கர் நீங்கள் மௌனமாக இருக்கிறேன், நான் இருக்கிற அந்த இடத்தில்.
சரி, நீங்கள் குற்றஞ்சாட்டு, நீங்கள் இப்போ குற்றம் எல்லா குற்றஞ்சாட்டு உலகத்தமிழர் குற்றம் தான் சாட்டுறீங்க ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நான் இதுலேருந்து விலகி கொள்கிறோம்.
ம்
இது இது சரியில்லை. இது என்னென்னா இவர் நேற்று வந்துட்டு குற்றங்களை சாட்டி கொண்டு போகிறார்.
இல்லை, அவர்
நடந்தது தெரியாது,
இல்லை இல்லை நான்
நேற்று நேற்று வந்தார் என்று சொல்லுவது உண்மையில் அது நேற்று வந்தார் என்று சொல்லுவது இல்லை ஃபாதர்.
நடந்தவற்றை தெரியாமல்
அடிப்படையான ஒரு கேள்வி, பொது பதினான்கு அமைப்புகள் இருந்த ஒரு அமைப்பில்
கொஞ்சம் நான் தினேஷ் மன்னிக்கணும், நான் இதிலேருந்து விலகி கொள்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் கதைங்க. ஏன்னா இப்படியா இதுவரைக்கும் நான் வரையில்லை. இது வந்து இது வந்து எங்களுடைய போராட்டத்திலே தமிழருடைய போராட்டம் நீடித்த போராட்டம், இன்றைக்கு நாளைக்கு முடிகின்றதில் நீடித்து கொண்டே போகும். இதை கடைப்பிடிக்க வேண்டிய ஒழுக்க முறைகள் இருக்கு.
சரி ஃபாதர், நீங்கள் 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 இந்த இடத்தில் என்ன சொல்றீங்கன்னு சொல்லி சொன்னால், பதினான்கு அமைப்புகள் கொண்டு வந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பில் எட்டு அமைப்புகள் விலகி போயிருக்கின்றன. ஏன் இந்த அமைப்புகள் விலகி போகின்றன என்கிற கேள்வியை கேட்டால் நீங்கள் சொல்கிறீர்கள், அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், விலகி போகிறேன் என்று.
நாங்கள் முயற்சி எடுத்திருக்கின்றோம், நாம் முயற்சி எடுக்காமல் முயற்சி எடுத்திருக்கின்றோம். என்ன செய்யறோம் நாங்கள்?
ம்
இதுதான் யதார்த்தம் இல்லைன்னு சொல்கிறோம். இப்படி எத்தனை நடந்திருக்கு தமிழர் சரித்திரத்தில்?
ம்
எல்லாம் இப்படி இருந்திருக்கா? எத்தனை பேர் டிஎன்ஏல இருந்து, எத்தனை பேர் அந்த பாட்டி இந்த பாட்டிலேருந்து, எத்தனை பேர் என்ன இது நடக்காத காரியங்களா?
சரி, அந்த அந்த இடத்தில் அந்த உரையாடலை நான் விடுகிறேன். நிகழ்ச்சி நிறைவேற்கிடையில் இன்னும் சில முக்கியமான விடயங்களை பேசி ஆக வேண்டும்.
அங்கால குறை ஒன்றும் இல்லை.
அதில் நான் அந்த இடத்தில் விடுகிறேன். நாங்கள் நாங்கள் நீங்கள் இந்த போராட்ட அரசியலை பொறுத்த வரைக்கும் உலக தமிழர் பேரவை உருவாக்கப்பட்ட காலப்பகுதியில் பல விமர்சனங்கள் இருக்கிற பொழுது நாங்கள் அதில் சிலவற்றை உங்களோடு பேசியிருந்தோம். நீங்கள் அதை பற்றி இதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று வருகிற பொழுது காலப்போக்கில் சில வேளை வேறு அமைப்புகள் இணைந்து கொண்டால் நாங்கள் பார்க்கலாம். ஆக எங்களுக்கு உலக தமிழர் பேரவையில் ஆறு அமைப்புகள் தவிர எஞ்சியவை விலகி போயிருக்கின்றன என்கிற செய்தியை நீங்கள் இருக்கிற பொழுது சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆக இது அந்த அமைப்பின் நிலைப்பாடு. இது தவிர இன்னும் ஒரு விடயம் இருக்கிற நேர்கள், இங்கே பிரித்தானியாவில் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் சில நடப்பது போன்றதான ஒரு பதிவு வருகிறது. ஆக நீங்கள் நீங்கள் அதை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னீர்கள் இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், எங்கே நடத்துகிறீர்கள்?
நிச்சயமாக
பிரித்தானிய தமிழர் பேரவை ஒரு முள்ளிவாய்க்கால் நிகழ்வை நடத்துகிறது இல்லையா?
பிரித்தானிய தமிழர் பேரவை தான் இதுவரை காலமும் முள்ளிவாய்க்கால் நிகழ்வை நடத்தி வருகின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இன்று ஆறு ஆறு முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளை தொடர்ந்து பிரித்தானிய தமிழர் பேரவை குறியீடாக மக்களின் இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் இந்த நிகழ்வை மிகப்பெரிய அளவில் நடத்தி வருகின்றது. இது ஒரு தமிழர்களின் ஒரு அமைப்பாக நடத்தி வந்த நடத்தி வருகின்றது. அந்த வகையில் இந்த வருடமும் அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் பற்றிய நிகழ்வுகள் நாங்கள் அறிய தருவோம். இதில் நீங்கள் கடந்த நிகழ்ச்சி
இப்போது கடந்த கடந்த நிகழ்வு ஒன்றில் வருகிற பொழுது பிரித்தானியாவில் டவுனிங் ஸ்ட்ரீட் பிரதமர் அலுவலகத்துக்கு முன்னால் டிசிசி அல்லது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ஒரு முள்ளிவாய்க்கால் நிகழ்வினை நடத்தப் போகிறோம் என்று நேரம் திகதி எல்லாவற்றையும் அறிவித்திருந்தார்கள். அது வேறு, இது வேறு நிகழ்ச்சி என்று சொல்கிறீர்கள் இல்லையா?
நிச்சயமாக இது நாங்கள் நடத்துகிற நிகழ்வு, நாங்கள் பழமையாக நடத்துகிற நிகழ்வு மாதிரி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த நிகழ்வில் அவர்கள் கூறியிருந்தார்கள் தாங்கள் செய்ய போவதாக நான் நிச்சய நிச்சயப்படுத்தி கூறவில்லை என்று நினைக்கிறேன். இரத்த தானம் இரத்த தானம் தான் செய்கிறோம்.
டவுனிங் ஸ்ட்ரீட்டில் செய்ய போவதாக இடத்தையும் சொல்லியிருந்தார். இரத்த தானம் தவிர பலமுறை அவர்கள் சொல்லியிருந்தார்கள் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் பிரதமர் அலுவலகம் முன்பாக பதினெட்டாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்கும் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டு தான் சென்றிருந்தார்கள்.
அது அவர்கள் நடத்துகிறார்களா எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வழமை போல எமது மக்களுக்கான இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டி நடத்துவோம். நாங்கள் தான் முதல் முதல்
எங்கே எங்கே நடத்துறீங்க நீங்கள்? இடம் இன்னும் அறிவிக்கப்படவில்லைன்னு சொல்லி.
இடம் வந்து நாங்கள் வெகு விரைவில் அடுத்த நிகழ்வுகள் அறிவிப்போம் நிச்சயமாக.
ஆகவே சதீசீலன் அவர்களை, நாங்கள் இரண்டு நிகழ்வுகள் நடக்கிறது என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வரலாமா முடியாது?
அது நிகழ்ச்சியை நடத்துபவர்களை பொறுத்தது. எதற்காக இரண்டாவது நிகழ்ச்சி ஒன்று நடத்த வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்து செயல்படுகிறார்கள் என்பது அவர்களுடைய முடிவு. அதாவது சிவரதன் கூறுறது போலவே அது முள்ளிவாய்க்கால் நிகழ்வை பிரித்தானிய தமிழர் பேரவை தான் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. அந்த தொடர்ச்சியின் நீட்சி தான் அடுத்த பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கின்ற முள்ளிவாழ் முள்ளிவாய்க்கால் ஞாபகார்த்த தினமும். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இது நாங்கள் தமிழ் இனத்தினுடைய இன அழிப்பு நாள் இன்று வரை, அதாவது யூதர்கள் போலந்திலே எப்படி இன அழிப்பு அங்கே கேஸ் சிலிண்டரில் கேஸ் கேமர் கேமர் என்று சொல்ல அறைகளிலே போட்டு கொலை செய்யப்பட்டார்களோ அதுபோல தான் முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகளும் பலவிதமான கெமிக்கல் குண்டுகளை போடப்பட்டு அழிக்கப்பட்ட நாள். இதை வந்து தமிழர்கள், உலகத்தில் வாழ்கிற தமிழர்கள் எங்கிருந்தாலும் மறக்க முடியாத நாள். அதனுடைய காட்சிப்படுத்தல்களும் அது மக அதாவது இதுவரை காலமும் செய்து கொண்டு
பொது ஊர்வலம் எல்லாம் நடத்துவீர்களே, வழமையாக நீங்கள் செய்வது போது ஊர்வலம் எல்லாம் நடத்தப் போகிறீர்கள்.
அதே போல வளமையாக அப்படித்தான் நடக்கும்.
ஆக நீங்கள் செய்கிற அதே காலங்களில் இப்போ டிசிசி அறிவித்திருக்கிறபடியால் சில வேளை இரண்டு நிகழ்வுகள் நடத்தக்கூடும். சில நேரங்களில் ஒரே நிகழ்வாக கடந்த காலங்களில் நடப்பது போன்றதான நடக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் ஏதும் நடந்திருந்தால் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு மூத்தவர் என்கிற அடிப்படையில் இங்கே பலரோடு பேசியிருப்பீர்கள், இது பற்றிய ஒருங்கிணைப்புகளை ஏற்படுத்த முயற்சித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆக
நிச்சயமாக அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
இன்னமும் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதே அவர்களுடைய தனிப்பட்ட முறையிலே அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சுமூகமான தீர்வை அவர்கள் எட்டுவார்கள் என்று நம்புகிறேன். ஆகவே இதிலே எந்த அதாவது மக்களுக்கு எந்த குழப்பமும் இருக்க தேவையில்லை. முள்ளிவாய்க்கால் நிகழ்வு பிரித்தானிய தமிழர் பேரவை எப்படி ஒழுங்கு செய்து நடத்துகிறது என்பதை சரியான முறையிலே மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த இடத்திலே மக்களுடைய ஆதரவு, பெரும்பான்மையான ஆதரவு.
ஆகவே இந்த இடத்தில் நேயர்கள் நாங்கள் பதிவு செய்யலாம். சதீசீலன் மற்றும் சிவரதன் ஆகியோர் இங்கே இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பிரித்தானிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு நாங்கள் முள்ளிவாய்க்கால் நிகழ்வினை லண்டனில் நடத்துகிறோம் என்று அறிவித்திருந்தது. ஆக இவர்கள் இல்லை, நாங்கள் நிகழ்வை வழமை போன்று நாங்கள் தான் நடத்துகிறோம் என்கிற அறிவித்தலோடு வந்திருக்கிறார்கள். அந்த தகவலை பகிர்ந்திருக்கிறோம். ஆக இது உண்மையில் இரண்டு நிகழ்வுகள் தான், அல்லது இவர்கள் இவர்களுக்குள் பேசி முடித்து ஒரே நிகழ்வாக நடத்துவார்களா என்கிற தகவல்கள் முழுமையாக தெரிவந்த பிறகு நாங்கள் அதை பற்றிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். முழுமையான விவரங்கள் வருகிற பொழுது பேசலாம். அநேகமாக சில வேளை இரண்டு நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்பது இங்கே இருக்கக்கூடிய நிலைப்பாடு. சதீசீலன் நன்றி. நீங்கள் வந்து பல விடயங்கள் பேசியிருக்கிறோம் நாங்கள் இன்றைய பொழுது. ஃபாதர், இறுதியாக ஒரு விடயம், நீங்கள் ஜிடிஎஃப் பற்றி பேசிய பேசிய விடயத்திற்கு அப்பால் அதற்கு வெளியில் இன்று இந்த புதிய நல்லாட்சி, இந்த நிகழ்ச்சி நிறைவு விடயமாக இருக்கு. புதிய நல்லாட்சி வந்திருக்கிறது. நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்த பொழுது Srilanka வினுடைய ஜனாதிபதியை சந்தித்திருந்தீர்கள் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். அந்த சந்திப்பு ஒரு கோடியலான ஒரு வலிமையான ஒரு சந்திப்பு தானா, அல்லது அது ஏதாவது முக்கியமான விடயங்கள் குறித்த பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்டதா?
அது எனது ரெண்டாவது சந்திப்பு. முதல் சந்திப்பு லண்டனிலே போன வருஷம், ரெண்டாவது சந்திப்பு இந்த வருட சந்திப்பிலே விசேஷமாக நடந்த நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள், சில காரியங்கள் அது பாசிட்டிவ் நல்லா இருந்ததுக்கு நன்றி கூறினேன். இன்னும் ஒரு கட்டத்திலே நான் அவருடைய இலட்சியத்தையும் உண்மை நீதி இந்த இலட்சியத்தை தொடர்பாக இருந்தால் நாங்கள் மற்றவர்களாலே குழப்பப்படாது நாங்கள் கெதி கெதியாக செய்து முடிக்க வேண்டும் என்பதை வற்புறுத்தினேன். மூன்றாவதாக எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி, அதாவது மறியலில் இருப்பவர்கள், காணிகள் கொடுப்ப இந்த பிரச்சனைகளை தூக்கி இதுகளை பின்போடாது செய்ய வேண்டும் என்று பற்றி வற்புறுத்தி கூறியிருந்தேன். கூறி எங்களுடைய அணுகுமுறை வந்து ஒரு கிரிட்டிக்கல் கொலாபரேஷன், அதாவது வந்து அவர்கள் எடுக்கும் அந்த நல்ல முயற்சிகளுக்கு நாங்கள் ஒத்தாசை கொடுக்கிறது. நாங்கள் ஏதோ அவர்களாலே வாங்கப்பட்டவர்கள் அல்ல, அல்லது எல்லாம் சரியாக முடியும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் நம்பிக்கை இழக்காது அவர்கள் கிரிட்டிக்கல் கொலாபரேஷன்.
இதில் கொலாபரேஷன் புரிகிறது ஃபாதர், கிரிட்டிக்கல் எங்கே வருகிறது?
கிரிட்டிக்கல் என்றால் நாங்கள் ஒத்து சரியான காரியங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம், எல்லா காரியங்களுக்கும் ஒத்துழைப்பு இல்லை, சரியான காரியங்கள்.
சரி,
அதே விதமாக தான் இன்றைக்கு டிஎன்ஏயும் செயல்படுகின்றது இல்லையா? அந்த கிரிட்டிக்கல் கொலாபரேஷனில் நாங்கள் வளைஞ்சு கையை கொடுப்பது போல் நாங்கள் எங்களுடைய மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் நிற்கின்றபடியினாலே அந்த அடிப்படையிலே இருந்து வந்த அந்த போராட்டத்தின் காரணம் இலட்சியம் எல்லாம் அப்படியே இருக்க பாதுகாக்கப்பட இந்த இலட்சியத்தை அடைவதற்கு மெல்ல மெல்லமாக என்ன செய்கின்றார்களோ அந்த திசையிலே அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம், அவ்வளவுதான்.
நன்றி ஃபாதர், எங்களோடு இணைந்து கொண்டு மிக சதீசீலன் அவர்களே நன்றி. சிவரதன், நீங்கள் இன்றைய பொழுது இணைந்து கொண்டீர்கள். நாங்கள் இது பற்றி இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் பற்றிய தகவல்கள் முழுமையாக இது பற்றிய தெளிவுகள் வருகிற பொழுது நீண்டதாக அடுத்து வருகின்ற வாரங்களில் இது பற்றி பேசலாம். ஆக இன்றைய பொழுது உலகத் தமிழர் பேரவை, அது தவிர இவர்கள் இரண்டு பேருடைய வரலாற்றில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பக்கங்கள், முள்ளிவாய்க்கால் நிகழ்வு போன்ற விடயங்களை இன்றைய பொழுதும் நிகழ்ச்சியில் கொண்டு வந்திருக்கிறோம். நிகழ்ச்சியினை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. சதீசீலன், ஃபாதர் இமானுவேல், சிவரதன் ஆகியோரோடு நாங்கள் விடைபெறலாம். நிகழ்ச்சியில் தயாரிப்பில் உதவிய நண்பன் நவரத்னம் சுதர்சனன், தொழில்நுட்பத்தில் சுரேஷ்கரன் மற்றும் பிரபு ஆகியோரோடு விடைபெறும் நான் Dinesh Kumar. நன்றி, வணக்கம் நேயர்களே.
I B C Tamil.